Kovai G N மில்ஸில் உள்ள வி சி எஸ் எம் பள்ளி மாணவர்கள் கல்வி சுற்றுலா. தலைநகர் டெல்லி, பஞ்சாப் மற்றும் ஆக்ரா போன்ற நகரங்களில் உள்ள இந்திய வரலாற்று சின்னங்களை கண்ட மாணவர்கள் கோவை ஜி என் மில்ஸ் பகுதியில் உள்ள வி சி எஸ் எம் பள்ளி சார்பாக சுமார் நூற்றி பத்து மாணவர்கள் மற்றும் எட்டு ஆசிரியர்கள் இணைந்து டெல்லி, பஞ்சாப் மற்றும் ஆக்ரா பகுதிகளில் ஒரு கல்வி சுற்றுலா பயணம் மேற்கொண்டனர். டெல்லியில் மாணவர்களின் புதிய மற்றும் பழைய பாராளுமன்ற கட்டிடங்களை பார்வையிட்டனர். அங்கு மக்களவையும் மாநிலங்களவையும் பற்றிய அமைப்பும் சட்டங்கள் எவ்வாறு விவாதிக்கப்படுகின்றன மற்றும் நிறைவேற்றப்படுகின்றன என்பதையும் கற்றுக்கொண்டனர். இது மாணவர்களுக்கு இந்திய ஜனநாயகத்தின் செயற்பாடு மற்றும் முக்கியத்துவம் குறித்த சிறந்த அறிவை வழங்கியது. பின்னர் அவர்கள் அமிர்தசரஸ் சென்றனர். அங்கு நடைபெற்ற வாகா எல்லை கொடியிறக்கம் விழாவையும் நேரில் பார்த்தனர். இந்திய எல்லை பாதுகாப்பு படை மற்றும் பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சி மாணவர்களுக்கு தேசபக்தி மற்றும் வீரர்களுக்கு மரியாதை உணர்வையும் தூண்டியது. அதன் பின் அவர்கள் தங்க கோவில் மற்றும் ஜல்லியன் வாலாபாக் ஆகிய இடங்களை பார்வையிட்டு இந்திய விடுதலைக்காக நம் முன்னோர்கள் செய்த தியாகங்கள் குறித்தும் அறிந்தனர். பயணத்தின் இறுதி நாளில் ஆக்ராவில் மாணவர்கள் உலக அதிசயமான தாஜ்மஹால் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஆக்ரா கோட்டை ஆகியவையும் பார்வையிட்டனர். இந்தியாவின் வரலாறு, கலை மற்றும் கட்டிடக்கலையின் பெருமையை ஆழமாக அறிந்து கொண்டனர். கல்வி சுற்றுலா மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர்.